முடியாத இயல்பினளாய் தொன்மை வளரிமை யாசகம் தந்த விறன்மகளாய் வீரமுடன் வலம் வந்து அனைத்து திண்மை மறையிலும் தான்மறையால் நித்தம் சீருடன் திகழ்ந்து சிந்தை குளிர்விக்கும் சீர்மகளாம் தமிழன்னையை வணங்குகிறேன். தலைமை வணக்கம். பெயரிலேயே ராமரையும் முருகரையும் கொண்டு மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளும் வல்லமை வாய்ந்த கவியரங்க தலைமையை வணங்குகிறேன்.
எம்மா, நான் ஏதோ ஒரு பக்கமா இருக்கேம்மா, என்னை எதுலாவது வம்புல இழுத்து விட்டுறாதீங்க.
அவை வணக்கம். தண்ணீரிட்டோம் வளர்த்தோம் கண்ணீரால் காத்தோம் சர்வேசா கருகிட திருகுணம் பொருந்திடுமோ என்ற பாரதியின் பொது உடைமை வரிகளை பின்பற்றும் பைந்தமிழ் அவையை வணங்குகிறேன். நெஞ்சு பொறுக்குதில்லையே நண்பன் என்று பழகி நரியாக தந்திரம் செய்து நடித்து கடைசியில் காலை வாரிவிடும் போதும், தோழன் என்று சொல்லி தோல்வியில் தோளை தட்டிவிடும் போதும், சிநேகிதன் என்று சொல்லி சிலாகித்து பேசி சேமித்து வைத்தவற்றை சிறிது சிறிதாக களவாடி சென்ற போதும், எண்ணத்தில் ஒன்று வைத்து செயலில் ஒன்று செய்யும் உறவுகளை கண்டால் நெஞ்சு பொறுக்குதில்லையே. நேர்மையுடன் வாழ்ந்தவர்கள் என்று வரலாற்றில் படித்தவர்கள் இன்று அவ்விதம் நேர்மையாக சித்தரிக்கப்பட்டவர்கள் என்று அறியும் போதும், நேர்மையுடன் இருந்தாலும் கையூட்டு கொடுத்தால்தான் காரியம் நடக்கும் என்று அலைவதற்கு பயந்து அதனை கொடுக்க நினைக்கும் போதும், விருதுகள் தருவதாக சொல்லி விலை பேசும் போதும், விலைவாசி உயர்ந்ததாக கூறி விறகிலிருந்து வந்த தகரத்தை இல்லை இல்லை தங்கத்தை தங்கமென சொல்லி விலை மதிப்பு மிக்கதாக வியாபாரம் செய்யும் போதும், அறிவியல் உண்மைகள் என்று கூறியவற்றில் ஒரு சில அப்பட்டமான பொய் என்று அறிந்த போதும், காதல் என்ற பெயரில் கன்னியர்கள் கற்பிழந்து போகும்போதும், காதலும் இல்லை மோதலும் இல்லை, ஆனாலும் பச்சிளம் குழந்தை முதல் பாட்டி வரை பலிகடா ஆகும் போதும், இன்னும் இன்னும் சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆனால் நான் இத்துடன் நிறுத்தி நெஞ்சு பொறுக்குதில்லையே என்றாலும் இப்படி கவியரங்க கவிதை கவியரங்கில் கவிதை வாசிப்பதை தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று கூறி முத்தமிழ்ச் சங்கத்தை முத்தாய்ப்பாய் வணங்கி நீங்களாவது இவற்றை களைய முன்னெடுங்கள் என்று முகமன் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அம்மா. நல்ல ஒத்த கருத்தை உடைய கவிதையைத்தான் சகோதரி சொல்லியிருக்கின்றார். ஆனா ஒண்ணு அவங்களுக்கு தெரியல, நண்பன்னு பழகுனா தான் துரோகம் இழைக்க முடியும் இல்லையா? நண்பனா வந்தாதான் துரோகம் இழைக்க முடியும். நான் எதிரின்னு சொல்லிட்டு வந்தா நெருங்க முடியுமா? நெருங்க முடியாது இல்லையா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சகோதரி. அடுத்தது ஞானசேகரன்.